நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கி ஓராண்டு ஆகிவிட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கும் பணியை தொடங்கியிருக்கிறார். பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் விஜய் தலைமையில் கூட்டம் நடந்தது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட மாநில நிர்வாகிகளை வெளியே அனுப்பிவிட்டு மாவட்ட நிர்வாகிகளுடன் விஜய் தனித்தனியாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார். கட்சியின் செயல்பாடு, மக்கள் என்ன பேசுகிறார்கள், கட்சியை வலுப்படுத்தும் திட்டங்கள் உள்ளிட்டவை குறித்து விஜய் கேட்டறிந்துள்ளார். இதையடுத்து புதிய மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளை நூற்று இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக அரியலூர், ராணிப்பேட்டை, ஈரோடு, கோவை, கடலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, சேலம் உட்பட பத்தொன்பது மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், இரண்டு துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் பத்து பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள விஜய், புதிய நிர்வாகிகளுக்கு தொண்டர்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். புதிய நிர்வாகிகளுக்கு தவெக தலைவர் விஜய் தலா ஒரு வெள்ளி நாணயத்தை நினைவு பரிசாக வழங்கியுள்ளார். நாணயத்தின் ஒரு பக்கத்தில் கட்சி பெயருடன் விஜய் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. மறுபக்கம் கட்சி பெயர், கொடியில் உள்ள சின்னம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொறிக்கப்பட்டுள்ளது.
அவர் வந்து எங்களை இன்னைக்கு மீட்டிங் சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன பொறுப்புன்றது அது வரைக்குமே எங்களுக்கு தெரியாது. ஆனா ஒரு நல்ல இதுக்கு தான் கூப்பிடுறாங்கன்றது தெரியும். அவர் பார்த்ததும் ஏதோ பேசணும், ஏதோ சொல்லணும் அப்படின்லாம் நினைச்சு வந்தோம். பேச முடியுமா, பார்க்க முடியுமா, இருந்து கூட்டத்துல அவர் நம்மள அந்த அளவுக்குலாம் பாப்பாரா, பேசுவாரா அப்படின்னு ஒரு குழப்பத்துலதான் உட்காந்துருந்தோம். ஓவர் கூட்டமா இருந்துச்சு. ஆஹ் நாங்க இங்க உள்ள வந்ததும் அவரு எல்லாரையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உள்ள கூட்டாரு. கூப்பிட்டு எங்க மக அவர் பார்த்ததுமே எங்களுக்கு பேச்சே வரல அங்க சந்தோஷத்துல. ஏன்னா இவ்வளவு சீக்கிரம் அவர் வந்து பார்க்க முடியும், பேச முடியும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. கிட்ட வந்ததும் அப்புறம் பேசணும். என்ன சொன்னாருன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய கட்சி தொடங்கப்பட்டிருக்கு, உங்களுடைய முழு ஆதரவு கொடுக்கணும். ஆஹ் நம்மளுடைய கட்சி எல்லாருக்கும் ஆஹ் சமமானது ஒன்று. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரிதான் எல்லாமே, அவங்க விருப்பப்பட்டு தான் இது செய்யறோம். யாரும் வந்து கட்டாயப்படுத்தியோ இல்ல மற்ற கட்சியை இழிவுபடுத்தியோ சொல்லியோ உயர்த்தியோ கிடையாது. உங்களுடைய விருப்பத்தோடு தான் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட ரசிகனா இருந்தேன், இப்ப உங்கள ஒருவரா வந்திருக்கேன் நானு, எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் அவர் எங்களை பேசினது, எங்ககிட்ட அணுகுனது அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் ரொம்ப பூரிச்சு போயிருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு மகளிரா எங்க எங்களை வந்து யாரும் இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு அணுகுனதில்ல, அப்ரோச் பண்ணதில்ல. ஆஹ் அவர் எங்ககிட்ட பேசினது எங்களுடைய அண்ணன், தம்பி, அப்பா எப்படி வந்து பேசுவாங்களோ பழகுவாங்களோ. ஏன்னா இவ்வளவு பெரிய அதிகரா நடிகரா இருந்து இவ்வளவு பெரிய ஆளா இருந்து எங்களை அவர் அப்ரோ அப்ரோச் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.